எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு கொண்டு வருவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தையின்படி உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். ஆம் பிரியமானவர்களே, நிச்சயம் நிறைவேறும். இந்த நம்பிக்கையோடு இந்த மாதத்தின் கடைசி நாளை துவக்குங்கள். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, சொல்லப்பட்டவைகள், சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பல நேரங்களில் நாம் இப்படி சிந்திப்பது உண்டு. எனக்கு கொடுக்கப்பட்ட அல்லது எனக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லையே, ஒவ்வொரு மாதமும் இப்படித்தான் கடந்து போகிறது, மாதத்தின் கடைசி நாளிலே இன்னமும் எனக்கு அது நிறைவேறவில்லை என்று நான் சிந்திக்கும்போது அதற்குள்ளாக ஒரு புதிய மாதத்தை கொடுத்து ஒரு புதிய வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். எப்பொழுது எனக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்று யோசிக்கிறீர்கள் அல்லவா? இதோ இந்த வருஷத்தின் பாதி நாட்களை இன்றோடு முடிக்கிறீர்கள். நாளை தினத்தில் 7வது மாதத்திலே பிரவேசிக்க போகிறீர்கள். இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயம் நிறைவேறும். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு சொல்லப்பட்டவைகள் நிச்சயம் நிறைவேறும். அது மாறுவதே இல்லை. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் மாறுவதில்லை அல்லது ஒழிந்து போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்ட வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? அது வெறுமையா என்னிடத்துல திரும்பி வராது, நான் விரும்புகிற காரியம் ஆகும்படி செய்யும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். எப்பொழுது நிறைவேறும்? தேவன் உங்களுக்கு குறித்த நேரத்தில் அது கட்டாயம் நிறைவேறும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் தான் உங்களை தெரிந்து கொண்டார், ஆண்டவர் தான் உங்களை அழைத்தார், ஆண்டவர் தான் உங்களை நீதிமானாக்கினார், ஆண்டவர் தான் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒன்றை நான் சொல்லுகிறேன், நீங்கள் வாக்குத்தத்தத்தை கேட்கவில்லை, வாக்குத்தத்தத்தை அவர்தான் கொடுத்திருக்கிறார். அதனால அவரே நிறைவேற்றுவார். அதுவும் எப்படி? நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே வாக்கு பண்ணுகிறார். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் சூழ்நிலைகளின் அடிப்படையில் கொடுக்கப்படுவதில்லை, மாறாக தேவனுடைய வல்லமையின் அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது. ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சூழ்நிலை சற்று வித்தியாசமாகத்தான் இருந்து, வயது முதிர்ந்த நேரத்தில் உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அப்படியே நிறைவேற்றினார். ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்குக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார், நீ இந்த தேசத்தில் குடியிரு, உன் தகப்பனாகிய ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்த போது நான் ஆசீர்வதித்தது போல உன்னையும் ஆசீர்வதிப்பேன். ஆம், பஞ்ச தேசத்தில் கூட ஈசாக்கு விதை விதைத்த போது ஆண்டவர் அபரிதமாய் 100 மடங்கு பலனை அவனுக்கு கொடுத்து எல்லோரும் பொறாமைப்படும்படி அவனை ஆசீர்வதித்தார். அவனுக்கு சொன்னதை நிறைவேற்றினார். ஈசாக்கினுடைய குமாரன் யாக்கோபின் வாழ்க்கை எடுத்து பாருங்கள். நிச்சயமற்ற எதிர்காலத்தை நோக்கி அவன் புறப்பட்டு சென்ற வேளையிலே ஆண்டவர் சம்பூர்ண ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தமாய் அவனுக்கு கட்டளையிட்டு, நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். அப்படியே நடந்தது. வெறும் கோலும் கையுமாய் போனவன் 2 பரிவாரங்களுக்கு சொந்தக்காரனாய் திரும்பி வந்தான். அவனுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறினது. யாக்கோபினுடைய குமாரன் யோசேப்பின் வாழ்க்கை நீங்க பார்க்கும் பொழுது அவனுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் நிறைவேறுவதற்கு எந்த சூழ்நிலையும் சாதகமாயில்லை. ஆனாலும் சொல்லப்பட்ட கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்தம் ஏற்ற வேளையிலே நிறைவேறி அந்த யோசேப்பை சகலருக்கும் மேலாக உயர்த்தினது. உங்களுக்கும் செய்வார். இந்த வேதத்தில் வாக்குத்தத்தம் நிறைவேறாத ஒரு மனிதன் கூட கிடையாது. உங்களுக்கும் சொன்னதை செய்வார். இந்த காலை வேளையிலே நாளை தினத்தில் புதிய மாதத்தில் பிரவேசிக்க போகிற உங்களுக்கு இன்று உற்சாகப்படுத்துகிற ஒரு வார்த்தை ஆண்டவர் அனுப்புகிறார். நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்கள். வெறுமனே ஆண்டவருடைய வார்த்தை அவரிடத்தில் திரும்பாது, காரியமாகும்படி வாய்க்க பண்ணும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் பலப்பட உதவி செய்யும். நிச்சயம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கையோடு நாளை தினத்தில் புதிய மாதத்தில் பிரவேசிக்க தேவன் அவர்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவீராக. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நிச்சயம் நிறைவேறும். ஆமேன்.